கோடம்பாக்கம் தாம்பரம் ரயில் நிலையம் இடையே பிப்ரவரி இருபத்தைந்தில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள உள்ளதால் நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக சென்னை ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கோடம்பாக்கம் தாம்பரம் ரயில் நிலையம் இடையே ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று பதினைந்து மணி வரை பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம், செங்கல்பட்டு கடற்கரை அரக்கோணம் இடையே இயக்கப்படும் மின்சார ரயில்களும் மறுவழித்தடத்தில் தாம்பரம் கடற்கரை செங்கல்பட்டு கடற்கரை இடையே இயக்கப்படும் மின்சார ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட உள்ளது. பயணிகள் வசதிக்காக தாம்பரத்தில் இருந்து செங்கல்பட்டுக்கு காலை பதினோரு ஐம்பத்தைந்து, பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து, பகல் ஒன்று இருபத்தைந்து, பகல் ஒன்று நாற்பத்தைந்து, பகல் ஒன்று ஐம்பத்தைந்து, பிற்பகல் இரண்டு நாற்பது, பிற்பகல் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். மறுவழித்தடத்தில் செங்கல்பட்டில் இருந்து தாம்பரத்திற்கு காலை ஒன்பது முப்பது, காலை ஒன்பது நாற்பது, காலை பத்து ஐம்பத்தைந்து, காலை பதினொன்று ஐந்து, காலை பதினொன்று முப்பது, பகல் பனிரெண்டு, பகல் ஒன்று மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.